நெக்ஸ்ட், இந்த பிராணா எங்கேருந்து வருது? எங்கேருந்து பிராணா வருது? நம்பர் ஒன், சூரியன்ல வருது. Coming from the sun, coming from the sun. Okay, next வந்து கமிங் ஃப்ரம் the earth, பூமியிலேருந்து வருது, பூமியிலிருந்து வர சக்தி, ரைட்டுங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரம் the cosmic. காஸ்மிக்னா பிரபஞ்சத்திலேருந்து,
அண்டவெளி, அண்டவெளி, அண்டவெளி.
அந்த வெளி, அந்த வெளி பிராணா. இது சூரியன் பிராணா, அது பூமி, பூமி பிராணா, பூமி பிராணா. இது மூணுல இருந்து பிராணா வந்துட்டு பல மாதிரி இடத்துக்கு போவோம். எப்படி போனா மரத்துக்கு போவோம், ஆத்துக்கு போவோம், காத்துல போவோம், பல மாதிரி போவோம். இது ஆனா பேசிக் வந்து இங்கேருந்து வருது. சூரியன் பூமி வருது, இங்கிருந்து பூமியில இருந்து பூமி உள்ளுக்கு வந்து எரியுது, அந்த எரியிலேருந்து வரோம். இதுதான் வந்து மூணு லெவல் வந்து அந்த பிராணா. ஓகே, ரைட்டுங்களா? நெக்ஸ்ட் சன் பிராணா. ம் சன் பிராணா வந்து நம்ம வந்து வணங்குறோம். இதுதான் நம்ம பொங்கல். அதாவது நம்ம காலங்காத்தால போயிட்டு கையை ஏந்தி கீழே உக்காந்து மொத மொத சூரியனுக்கு நன்றி சொல்லணும். எப்படி என்ன போடுது?
ஓ தெய்வீக சூரியா,
ஓ தெய்வீக சூரியனே,
எங்கள் அனைவருக்காக ஒளி வீசுவதற்கு ஒளி வீசுவதற்கு நன்றி.
எங்க அனைவருக்காக ஒளி வீசுவதற்கு நன்றி, நன்றி, நன்றி.
என்னை குணப்படுத்தவும் புத்துயிர் பெறவும் புத்துயிர் பெறவும் புத்துயிர் பெறவும் ரீஜுவல் உனது ஆற்றல் எனக்கு தேவை.
என்னை குணப்படுத்துறதுக்காக சுத்திய பருவம் புத்துவில் பருவத்தும் உன் ஆட்களே எனக்கு தேவை.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. அதாவது நம்ம கேட்கும் போது அது அப்படியே வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்ப சூரியன் வந்து கொடுக்கறவங்க அவங்க கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அவங்க ஒரு நாள் நிப்பாட்டுறாங்க, அந்த உலகமே போயிடும். நம்ம தமிழங்க வந்து ரொம்ப, அது பேர் என்ன மேடம்? சனி, சனி சேட்டன். என்ன பகவான் சொல்றீங்க? அந்த பிளான் என்ன அட்டகாசம் பண்றீங்க? சனி பார்வை, சனி சனி இது, சனி ஏழு நாடு சனி வந்து பிடிச்சிருக்கு. ஏன் மேடம் அது எவ்வளவு அழகான பிளானட், அது ஏன் சனி போட்டு டார்ச்சர் பண்றீங்க? எவ்வளவு தப்பு. அதுக்கு ஒரு கோயில் வேற, காக்கா வேற சாப்பாடு போடுறீங்க, போய் ஏழை சாப்பாடு போடுங்க மேடம். அங்க போய் காக்கா சாப்பிடலாம், காக்கா செஞ்சா தான் உங்களுக்கு வரலையா? சனி என்ன சனி கோயில் மேடம், எங்க அது வருது?
சனி சனீஸ்வரன் கோயில், சனீஸ்வரன் கோயில்.
சனீஸ்வரர் கோயில், அது ஒரு கோயில் வேற. ஏன் அது எவ்வளவு அழகான பிளானட். இந்த நம்மளோட பிரப நம்மளோட சூரிய மண்டலத்தே மேடம் அதான் பியூட்டிஃபுல்லான பிளானட். அப்படியே ஒரு அப்படியே ஒரு வட்டமா சுத்தி அழகா இருக்கும். அது எப்ப நம்ம கண்டுபிடிக்க போறோம்? சரிங்களா? ஓகே, அது மாதிரி ரெயின்போஸ், ம் சன்லைட் அதாவது சன்லைட் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய லைட் இருக்கு, கண்ணுக்கு தெரியாது. நம்ம தெரிஞ்சதெல்லாம் லைட் தான். ஆனா ஒரு பிரிஸ்மில போடுங்க, அப்படி மாறி வருது. எப்படி மாறி வருது? இவ்வளவு கலர் இருக்கு.
இந்த கலர் தான் நம்ம உடம்புல போறது. அதனால சக்ராஸ்லாம் வேற வேற கலரு. எங்க போறது? இங்க போறது, ஸ்பிரீன்ல போறது. இங்க வந்து உடையுது, ஏழா உடையுது. இது ஊதா கலரு, இது இண்டிகோ, இது வந்து ப்ளூ, நீலம், பச்சை, மஞ்சள், இது ஆரஞ்சு, சிகப்பு. இதே தான் லைட் நம்மளுக்கு வருது, இந்த பிரபஞ்சத்துல இருந்து வருது. அந்த எவ்வளவு நம்மளுக்கு கொடுக்குது நம்ம பாடி பிராணா ஓராவே. இதனால இது நன்றி சொல்லாம கண்டதெல்லாம் போய் கும்பிட்டு இருக்கீங்க. The human chakra is result of the sun prana. The sun pranaனால தான் நம்மளுக்கு அந்த கலரே வருது. புரிஞ்சா மேடம் உங்களுக்குலாம்? ம் சரிங்களா? Next, rainbow is proof that sun. அதாவது நம்ம நம்ம வானவில், அந்த வானவில் தான் ப்ரூஃப். ஒரு மழை பெஞ்ச கழிச்சு சில டிராப்லெட்ஸ் இருக்கும், அந்த லைட் எல்லாம் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு அந்த லைட் வரும் உங்களுக்கு, பியூட்டிஃபுல்லா வரும். பாருங்க, இதை பார்த்து என்ஜாய் பண்ணணும். ம் சரிங்களா? ரைட். அதே மாதிரி ஹிந்துஸ் வந்து நம்ம ஆஃபர் பண்றோம். ஹிந்து பிரீஸ்ட் போயிட்டு ஆஃபர் பண்ணுவாங்க. எங்க காலங்காத்தால போயிட்டு அவங்க எல்லாம் குழி போட்டு அந்த அந்த சூரியனை பிளஸ் பண்ணுவாங்க ஹிந்துஸ். அந்த பிரீஸ்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. நீங்களும் பண்ணலாம், இது சீக்கிரட்டே இல்ல. இது கொண்டு போயிட்டு இதை படிங்க, மெமரைஸ் பண்ணுங்க, போட்டு சரிங்க. இறைவா சூரியனே நன்றி நன்றி நன்றி, நீ தீராத வாழ்க்கையில மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு எவ்வளவு நல்லது இல்ல, இந்த சூரிய மனிதர் எவ்வளவு நல்லது சார், நன்றி நன்றி நன்றி. எவ்வளவு காலமா இருக்கிற நீ பாடுக்கு வேலை, நீ எப்படி வேலை யாருக்கும் தெரியாது. நன்றி நன்றி நன்றி. உம் எனக்கு தேவைப்படுற பிராணம் கொடுத்து என் உடம்பு குணப்படுத்து, நான் இந்த இந்த உடம்பை வச்சுதான் இந்த ஆத்மா வந்து இந்த உலகத்துல நல்லது செய்ய வந்து கேளுங்க. உம் ரொம்ப செல்ஃபிஷா கேட்காதீங்க. அதாவது இந்த உடலை வச்சு நான் நல்லது பண்ணும், இந்த உலகத்தை நல்லது செய்யணும், அந்த மாதிரி என் உடம்பு ஆரோக்கியமானா அதனால எனக்கு தேவைப்பட பிராணாவை கொடுத்து என் உடலை ஆரோக்கியமா நல்லதா வச்சுக்கோங்க. நன்றி நன்றி நன்றி. அவ்வளவுதான். Okay, very good, simple, easy, very nice. Right, next தான் எப்படி எல்லாம் ஃப்ளோட் பண்ணுது யார் அதே மாதிரி கான்ஸ்டன்ட். அதாவது நம்ம உடலு, நம்ம நம்மளோட ஓரா, இந்த பிளானட் எல்லாம் சம்பந்தப்பட்டது. இந்த மூன், இந்த மாசு, இந்த ஜூபிட்டர் சைடு எல்லாம் சம்பந்தப்பட்டது. ஓகே, அந்த ஓரா வந்து ஃபுல்லா இருக்கு. ஆனா முக்கியமானது Sun, next moon, next mother earth. இது மூணு தான் முக்கியமானது. இந்த பிரபஞ்சத்திலே நம்மளுக்கு வர்றது வந்து நம்ம மூன்டேந்து, நம்ம சன் கிட்டேருந்து, நம்ம பூமிக்கிட்டேருந்து. ம் இதுதான் முக்கியம். இதெல்லாம் நீ forget about it, forget about it, forget, forget about it. They don't bother. அவங்களுக்கும் தனி வேலை இருக்கு. இது மூணு மணி நீ பார்த்துட்டாக்கா, நன்றி செலுத்தாக்கா எல்லாமே நல்லதா இருக்கும். ஓகே, ரைட்டுங்களா? ரைட், பாருங்க. ம் நெக்ஸ்ட் வந்து அந்த சூரியன் ஒளிச்சம் வந்து பூமிக்கு வந்து இந்த செடி கொடிலாம் உயிர் பண்ணுது. இந்த செடி நமக்கு என்ன கொடுக்குது? ஆக்சிஜன் கொடுக்குது, சாப்பாடு கொடுக்குது, எல்லாமே மேடம், எல்லாமே கடைசியில இந்த செடிகள் தான். எல்லாமே இங்கதான், எல்லாமே இங்க நம்மளுக்கு இங்கதான் வருது, வேற ஒண்ணுமே வரல நம்மளுக்கு. All coming from the trees. அதனால நம்ம இந்த பூமிக்கு நன்றி சொல்ல பிறகு இந்த செடி கொடிக்கு நன்றி சொல்லணும். இதே மாதிரி face the entrance of full power. Right, right. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து ஃபேசிங் வெஸ்ட், அப்புறம் ஈஸ்ட். அது நவருது. ஏன் நவருது? I want see sun, I love my sun. அப்புறம் அந்த மாதிரி செஞ்சேன், நானும் சன் மாதிரி பண்ணிக்கிட்டேன். <laughs> அவங்க இதான் இயற்கை, நேச்சர் பீயிங்ஸ். அவங்க வருவாங்க, நேச்சர் பீயிங்ஸ் சொல்லுவாங்க, நீ சுத்து சுத்த அது பா சுத்தம். ம் அதான் நேச்சர், இயற்கையால் நடக்கிறது தான். இதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, யாரும் புரியாது. அப்படின்னு ஒரு பயங்கரமா லா இருக்கு, divine law, nature law of நேச்சர்னு ஒன்று இருக்கு. ஓகே, ரைட்டுங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஒரு நாள் யாரும் மூடிடுவாங்க, ரைட்டுங்களா? ரைட். அதே மாதிரி இந்த போட்டோசிந்தசிஸ், அந்த சன்ல இந்த லைட் எனர்ஜி வந்து அது போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு அந்த குளோரோஃபில் ஸ்டொமாட்டா மூலியமா போயிட்டு அந்த குளோரோஃபில் போயிட்டு இப்ப கார்பனை எடுத்து ஹைட்ரஜன் எடுத்து தண்ணி எடுத்து ஒரு பழம் சேவ் பண்ணுதுங்க. இந்த மாதிரி எத்தனை வாழை மரம் சேவ் பண்ணிருப்பாங்க மேடம்? ஏன் மேடம் இந்த கோயில் எவ்வளவு வாழை மரம் போயிருக்காரு, எத்தனை ரெஸ்டாரண்ட் மூடி இருக்கும், எத்தனை முன்னாடி எவ்வளவு வாழை பாய்க்காம இருக்கும், எத்தனை வாழை சந்தோஷப்பட்டிருக்கும், எத்தனை ஆக்சிஜன் போயிருக்கும் மேடம் உலகத்துக்கு. திங்க் பண்ணல மேடம். இந்த நாலு மாசத்து கோவிட்ல எத்தனை ரெஸ்டாரண்ட் மூடிப்பட்ட பிறகு ஆஃப்கோர்ஸ் அவன் வேலை வேலை இருக்கும். ஆனா பூமிக்கு எத்தனை வாழை மரம் வெட்டாம இருந்திருப்பாங்க, எத்தனை வாழை இலை மிச்சம் போயிருக்கும், அந்த எத்தனை அந்த அந்த வாழை இலை நாலு மாசத்துக்கு மேல இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த சரி இந்த பூமிக்கு எவ்வளவு ஆக்சிஜன் கொடுத்துருக்கோம் திங்க் பண்ணி பாத்தீங்களா? எவ்வளவு ஆக்சிஜன் கொடுத்துருக்கோம். சீரியஸ்லி தமிழ்நாடு ரொம்ப மோசம். நம்ம ஊர்லயாவது பிளேட்ல கொடுப்பாங்க மேடம், பிளேட் சாப்பிட்டுக்கோம், விலை இருக்காது. மலேசிய நாட்டுல ஏத்தமா அது ஆளு போய் உட்காந்து வெட்ட டைம் இல்லை, பிளேட்டை கூட கழுகுற சரியா போச்சு. எவ்வளவு நடக்கும் மேடம், திங்க் பண்ணி பாருங்க. இந்த கோவிட் நைன்டீன்ல வந்த பிறகு இந்த பூமிக்கு எவ்வளவு நல்லது நடந்திருக்கும். அந்த மாதிரி திங்க் பண்றீங்களா? எஸ், மனிதனுக்கும் நம்ம சொல்லிதான், ஆனா எத்தனை பூமி நல்லது இருக்கும். இந்த மாதிரி திங்க் பண்ணாதீங்க. ஓகே, ரைட்டுங்களா? அந்த மாதிரி பூமி, பூமிக்கு சொந்தமா prana இருக்கு. அது பேர் வந்து மேக்னெட்டிக் காந்த சக்தி, கிராவிட்டின்னு சொல்லுவாங்க வெள்ளைக்காரன். தமிழ் என்ன சொல்லுவாங்க madam? Gravity, force of gravity. அதான் நம்ம ஈர்ப்பு சக்தி.
புவி புவி ஈர்ப்பு சக்தி, புவி ஈர்ப்பு சக்தி, புவி.
எல்லாம் புதி ஈர்ப்பு சக்தி எல்லாம் புடிச்சு வச்சிருக்கு. அந்த தண்ணியை புடிச்சு வச்சிருக்கு. தலை கையா எப்படி மேடம் பாசிபிள்? பூமி எப்படி இருக்கு? எங்க பூமி? அதான் பூமி. எங்க பூமி பாருங்க, பூமி இருக்கு, அப்படி இருக்கு பூமி. தண்ணிங்கிறது தண்ணி உழாம எப்படி வருது? தண்ணி கீழே ஊத்து ஊத்தணும்.
தண்ணி வந்து என்ன, அந்த தண்ணியை பிடிச்சிருக்கு. தண்ணியை மட்டும் அப்படி அந்த காத்தை பிடிச்சி வச்சிருக்கு. அந்த காத்து, அந்த ஏர் எல்லாம் வெளியே போயிடும். நம்மள மட்டும் பிடிக்கல, தண்ணி மட்டும் அந்த காத்தும் each and every oxygen molecule, each and every nitrogen molecule அது பிடிச்சி வச்சிருக்கு, கணக்கா வச்சிருக்கு. மனிதன் தேவைப்படுது இந்த பூமி எல்லாத்தையும் எல்லாம் வெளியே போயிருமே, எப்படி பிடிச்சி வச்சிருக்கு? அதான் சக்தி பூமிக்கு. அதுக்காக நீங்க பூமிக்கு நன்றி சொல்லணும். அதுக்காக நம்ம பூமிக்கு நன்றி சொல்லணும். அதுக்காகவே சொல்லணும் நன்றி. அந்த செய்யற வேலைக்கு இந்த தண்ணி, காத்து, பூமி, அந்த என்ன மேடம், இந்த கிளவுட்ஸ், மேகம், அந்த மேகம் தண்ணி கொண்டு வந்து இங்க ஊத்துது. அதுக்கு நன்றி சொல்லணும். இல்லாட்டி எல்லாம் மேல போயிரும், அப்படியே எல்லாம் மேல போயிரும், ஃபுல்லா போயிருங்க எல்லாம். அது புடிச்சு வச்சிருக்கு பாத்தீங்களா? அதே ஒரு பெரிய காரியம் பூமி செய்யற வேலை. உம் அதுக்கு நன்றி சொல்லணுமா? ஏதோ இப்ப வந்து மூணு இருக்கு, மூணுனா சந்திரன். அந்த சந்திரன் வந்து மூணு புடிச்சு வச்சிருக்கு, நம்ம ஏர்த் புடிச்சு வச்சிருக்கு. அது அவரும் சுத்துறாரு, அவர் எங்க சுத்துறாரு? அத பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அதை வச்சு நம்ம பெரிய பெரிய பிரச்சனை பண்றோம். அவரை வச்சு நம்ம பிளாக் மேஜிக் பண்றோம், நம்ம பௌர்ணமி கும்பிடுறோம், அமாவாசை கும்பிடுறோம். ம் பாருங்க, அவரு அவருக்கு ஒண்ணு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு. ஆனா அவரு வந்து நம்ம பூமியில தண்ணியை பிடிச்சி இழுக்கிறாரு. இப்ப இங்க இருந்தாக்கா தண்ணி எந்த படி வந்துரும். அதான் ஹை டைட், அங்க லோ டைட். இங்க ஹை டைட், அங்க லோ டைட். அவரும் ரவுண்ட் சில, அவரும் ஒரு எலிப்டிக்கல் பண்றாரு. அவர் ரவுண்டா பண்ணல, அவரும் இருக்காரு. சில நேரத்துல ஆறு பூமி ரொம்ப பெருகும், அங்க குறையும். ஏன்? பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்ட், அந்த சன் மேக்னெட்டிக் ஃபீல்ட் புடிச்சிருக்கு. அதனால நம்மளுக்கும் தண்ணி இருக்கு, நம்ம உடலும் ஒரு தண்ணியும் அதை எஃபெக்ட் பண்ணுது. எப்படி அந்த அந்த தண்ணி, அந்த அந்த என்னது அந்த அந்த கடல்ல உள்ள தண்ணி இழுக்குதோ அதே மாதிரி அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டும் நம்ம உடலுக்கு தண்ணியை எஃபெக்ட் பண்ணும். அதனாலதான் சில பேருக்கு வந்து அந்த மூணு கிட்ட இருக்கும்போது ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். மந்த் ஆஃப் நவம்பர் ஆடி பெருகுன்னு சொல்லுவாங்க, ஆடி பெருகுன்னு சொல்லுவாங்க. அதான் மூணு ரொம்ப கிட்ட இருக்கும், தண்ணியா ரொம்ப கடல் தண்ணி ரொம்ப வரும், ரொம்ப வரும். அதனாலதான் மூவ் பண்ணுது. ஓகே, இது புரியணும், ரைட்டுங்களா? சோ அந்த ஹை டைட் லோ டைட், அதாவது ஹை டைட் தண்ணி பெருக்கு தண்ணி குறைதான், all because of the moon. அந்த எனர்ஜி வந்து பூமியில எனர்ஜி இருக்கலாம். பூமி தாயே சகலமும் நீ தான், நீ எனக்கு தாய், இந்த சகல உயிருக்கும் நீ தான் தாய், உயிர் உழுதும் உயிர் உழுதும் நீ தாய், இந்த பிரப இந்த இந்த பூமிக்கே தாய். நன்றி நன்றி நன்றி. எனக்கு தேவைப்பட எனர்ஜி கொடுத்து எனக்கு இருக்கிற நோயை குணப்படுத்த நம்மளே கேட்கலாம். அது வந்து இங்க போட்டிருக்கோம் ஃபார் மதர்.
இதே இருக்கு. இப்போ நாங்கள் புதுசாக வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கோம். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கும் போது நீங்களே ரிசீவ் பண்ணி நீங்களே செஞ்சுக்கலாம். ஓகே, ரைட்டா? Very simple heal. Okay, very good. Next வந்துட்டு நம்ம earth we live in, நம்ம இருக்கிற பூமி, இதான் நம்ம பூமி. ஸோ பூமி நெருப்பு எரியுது. யார் எரிக்கிற அந்த நெருப்பை? Who is burning the fire? That's the most important thing. Who is burning the fire? Okay, ரைட்டுங்களா? ரைட். அந்த மாதிரி எல்லாமே ம் அந்த பூமியோட ஈர்ப்பு சக்தி வந்து எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருக்கு. உங்களை மட்டும் பிடிக்கல, அந்த தண்ணியை பிடிச்சி வச்சிருக்கு, அந்த காத்தை பிடிச்சி வச்சிருக்கு, அந்த வானத்தை பிடிச்சி, இல்லாட்டி எல்லாம் மேல போயிடும், தண்ணி ஊத்திடும் மேடம். தலைக்கையா இருக்கு. எப்படி பிடிக்குது? இது யார் எக்ஸ்பிளைன் பண்றது? இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் பாருங்க எவ்வளவு பூமி. அதுக்காவதுப்பா அந்த பூமிக்கு நன்றி சொல்லுங்க. நானும் காலங்க என்ஜாய் பூமி தாயே, thank you thank you thank you, முத்தம் கொடுங்க. அப்பதான் நீங்களும் பூமிக்கும் கனெக்ஷன் வரும். Don't take for granted of mother earth. ம் சரிங்களா? பாருங்க தண்ணி பாத்தீங்களா? இது லோ டைட். ம்
கடல் வற்றி போகுது.
கடல் வத்திரும் வத்திரும். அதெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கும், கிட்ட போக ரொம்ப நாரும். இது வந்து பியூட்டிஃபுல் ஸ்கைஸ், பியூட்டிஃபுல் லேக். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இது ஹை டைம் பார்த்தாலே ஆசையா இருக்கும். கடலை போய் இறங்கி குளிக்க மாதிரி இருக்கும். அவ்வளவு தண்ணி அலைகள் வரும். சரிங்களா? Very good. அதே மாதிரி ஃப்ளோ ஆஃப் காஸ்மிக் prana. அந்த காஸ்மிக் எப்படி வருது? பிரபஞ்சத்திலேருந்து வரும். This is cosmic prana from the crown chakra. Okay, அப்படியே வந்து நேரா இங்க வரும். இங்க வந்துட்டு போகும்போது தான் அது வந்து காஸ்மிக் prana, டிவைன். இதுதான் உண்மையான டிவைன் எனர்ஜி. எல்லாமே கனெக்ஷன் வரும், எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு. அந்த எது வந்து இங்க வந்துட்டு இறங்கும். இது வந்து cosmic prana coming from the creator of the whole universe, your father, coming from your father of your soul, not your mind, not your body, of your soul. That's connection you get from the cosmic prana. The cosmic prana வச்சு தான் நீங்க வேலை செய்யலாம், நல்லது பண்ணலாம், இங்க இங்க போடலாம். ஓகே, நான் சில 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 அஃபர்மேஷன், அதாவது நீங்க வந்து இந்த ஆன்மீக ஒளிமொழி இருக்கு, ஆன்மீக ஒளிமொழி பேஜ் நம்பர் டூ, நான் நானே தான். இது சொன்னாலே கனெக்ஷன் வரும். நான் நானே தான். நான் தப்பான உணர்வுகளை நான் இது எல்லாம் எல்லாம் இருக்கு, அதை பண்ணும் போது கனெக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ எவ்வளவு டிவைன் கனெக்ஷன் வரீங்களோ அவளுக்கு அவளுக்கு உங்களுக்கு இறங்கி வரும். இதான் this is a connection coming from the cosmic, the father of your soul, not your mind, not your body. இதுக்கு வந்து மதம் இல்லை, ஜாதி இல்லை, நேரம் இல்லை, டைம் இல்லை, உங்களோட உடம்பு சார்ந்து இல்லை. It's a divine energy, soul energy would come. You can make the call. இது எவ்வளவு எவ்வளவு வருதோ அவ்வளவு பவர் ஆகி you can make the do, you can do a lot of divine energy. Okay my friends, நீங்க கண்டதெல்லாம் போட்டு கண்ட மைண்ட்ல விஷயத்தெல்லாம் கெட்ட வரவே வராது, வரவே வராது. Okay, right.